ஹாய், உங்கள் Ride with me Vani. இன்றைக்கி வீடியோவில் அருமையாக வந்து பாய் வீட்டு ஸ்டைலில் ஈரல் வறுவல் தான் பார்க்க போகிறோம். இது தோசை, சாதம், சப்பாத்தி அப்படின்னு எல்லாத்துக்குமே பக்காவாக இருக்கும். ஸோ வாங்க எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறலாம். எண்ணெய் காஞ்சதும் பட்டை, ஸ்டார் பூ, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய் நல்லா பொரிஞ்சிருச்சு.
இந்த ஸ்டேஜில் நல்லா வெங்காயத்தை பல்சில் போட்டு இந்த மாதிரி வந்துட்டு ஒன்று ரெண்டுமா வந்து அரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து ஆட் பண்ணிக்கிறலாம். நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா அந்த வெங்காயத்தை வந்துட்டு நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விட்டுக்கிறணும். அந்த வெங்காயத்தோட கலர் சேஞ்ச் ஆகி பச்சை வாசம் போய் நல்லா ப்ரௌன் கலராக வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்குமே வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கணும். அப்போ தான் கிரேவி வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து வதக்கி விட்டாச்சு. இப்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கிறலாம். ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கிறலாம். அந்த இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி அதோட ஃப்ளேவர் வர்ற வரைக்குமே வந்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், ஃப்ளேவர் வந்து நல்லா கமகமான வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதுமானது. இந்த ஸ்டேஜில் நாம் 2 தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறலாம். நல்லா ஆட் பண்ணி இந்த வெங்காயம் தக்காளி கூட சேர்ந்து நல்லா வந்து வதங்கணும். ஸோ அந்த அளவுக்கு வந்து இதை வதக்கி விட்டுக்கிறலாம். பாருங்கள், இப்போ வந்துட்டு ஒரு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சமாக வந்துட்டு தனி மிளகாய்த்தூள் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறலாம். நல்லா அந்த தக்காளி இதெல்லாம் மசிஞ்சு நல்லா ஒரு தொக்கு மாதிரி வரணும். அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கிறணும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக வந்துட்டு உப்பு ஆட் பண்ணிக்கிறலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். நல்லா வதங்கி எல்லாமே ஒரு தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு புளிக்காத தயிர் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கிறணும். நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்க ஈரல், சிக்கன் ஈரல் வந்து ஆட் பண்ணிக்கிறலாம். ஆட் பண்ணி நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். இந்த ஈரலை 2-3 தரம் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதை நல்லா வந்து இந்த மசாலாவிலேயே வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடியை போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே வந்துட்டு விட்டுறலாம். விட்டுட்டு இடையில இடையில வந்து கிண்டி விட்டுக்கிட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். நல்லா பாருங்கள், அந்த இது நல்லா கொத கொதன்னு வந்துட்டு இருக்கும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ மூடி போட்டு நல்லா குக் ஆயிருச்சு.
நல்லா குக்காகி நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. ஸோ இதை நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா கமகமாண்டு வாசம் வரும். இப்போ கொஞ்சமாக வந்து மட்டன் மசாலா ஆட் பண்ணிக்கிறலாம். ஒரு 3/4 ஸ்பூன்லேருந்து 1 ஸ்பூன் அளவுக்கு, இது உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல ஆட் பண்ணிவிட்டு கூடவே கொஞ்சமாக வந்துட்டு பெப்பர் தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த தண்ணியெல்லாம் சுண்ட வத்த வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நல்லா கொஞ்சம் தூக்கலாகவே வந்து மல்லி இலை ஆட் பண்ணிக்கிறலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா அருமையான பாய் வீட்டு ஸ்டைலில் வந்துட்டு ஈரல் கிரேவி தயாராகிடும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம்னு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஒரு முறை என்னோடய ஸ்டைலில் நான் பண்ண மாதிரியே நீங்களும் இதே மாதிரி ஈரலை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டைலில் வந்துட்டு சிக்கன் ஈரல் மட்டும் இல்லைங்க, மட்டன் ஈரலும் வச்சாலுமே அட்டகாசமாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.